என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். ஏகாதசியினுடைய இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் மனம் விரும்பிய ஒன்றை உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் என்ன விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி முடித்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகி இன்று உனக்கென கொடுக்க நினைத்த விஷயம் ஒன்று நிச்சயமாக உன்னை முழுமையாக வந்து சேரப்போகின்றது. இனி எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டிய சூழ்நிலை உனக்கில்லை. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்த நன்மைகள் உனக்கு கிடைக்கப் போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். நடந்து முடிந்ததும் நடக்கப் போவதும் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையை நீ உனதாக வாழப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வெற்றி உனக்கு எப்பொழுதும் உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு என்ன கிடைத்தது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும், யாரால் உனக்கு வேதனைகள் வந்திருந்தாலும் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக எடுத்துச் சொல்லும். இவர்களை உனக்கு அடையாளப்படுத்தியதற்காக இந்த காலத்திற்கு நன்றி சொல்லி, உன் தாயானவள் எனக்கு நன்றி சொல்லி இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. செவ்வாய் கிழமையின் விடியல் என்பதனால் கந்தனினுடைய அருளாசிகளோடு இந்த பொழுது உனக்கு வெற்றி பொழுதாக மாற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நாமாக இருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பது உண்மையான விஷயம். நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும், எதை பற்றி யோசித்திருந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடியான நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நீ எதை கைவிட்டிருந்தாலும், எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை நீ உணராமல் போயிருந்தாலும் இனி அத்தனையையும் நீ ஒரே நேரத்தில் உணர வேண்டிய தருணம். உன்னை சுற்றியிருந்து வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நீ கொடுக்கின்ற மிக பெரிய பாடம். எதிர்த்து நின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த நாளிலும் நீ எதிர்பார்த்த அந்த காரியம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
மனது எப்பொழுதுமே சந்தோஷமான விஷயங்களைத்தான் எதிர்பார்க்கின்றது. ஆனால் கஷ்டமான விஷயம் வரும் பொழுது அதை எதிர்கொள்ள முடியாமல் தயங்கி விடுவதற்கான காரணம், எப்பொழுதும் நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்மால் மற்ற தீய விஷயங்கள் நமக்கு நடக்கும் பொழுது அதனை எதிர்கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான வாழ்க்கையை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க துணிந்து போராடு. உன்னை வழிநடத்த உன் அம்மா நான் இருக்கிறேன் எனும் பொழுது வேறு எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய கட்டாயமில்லை. யாரோ உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த துன்பங்களை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? இனி அதையெல்லாம் யோசிப்பதை நிறுத்திவிட்டு, இனி அதையெல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட பேரதிசயத்தின் உச்சத்தை நீ காண வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த இந்த சந்தோஷங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நமக்கு கிடைக்கின்ற இந்த சந்தோஷத்தை எல்லாம் நாம் அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற வெற்றியை பெறுவதற்கு நாம் நிச்சயமாக ஒரு அடி கூட பின் வாங்கிவிடக்கூடாது. இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனது தடுமாறும் பொழுது, வாழ்க்கையில் பல தடுமாற்றங்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் உன் வெற்றிக்கு நீ உரமிட வேண்டும். தேவையில்லாது எதையாவது சிந்தித்து கொண்டு நீ உன்னுடைய மனதை கெடுத்து கொள்ளாமல் உனக்கு கிடைத்திட்ட வெற்றியை நீ என்னவென்று கண் திறந்து பார்க்க தொடங்கு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. காரணம் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்க வேண்டுமோ அந்த நிலையில்தான் வைத்திருக்கின்றது. ஆனால் ஒன்றை புரிந்து கொண்டாயா? முன்பு போலெல்லாம் இப்பொழுது இல்லை. உன்னை நெருங்கி வருவதற்கு இந்த மனிதர்கள் அதிகமாக யோசிக்கிறார்கள். உன் அருகில் வந்து நிற்பதற்கு இவர்கள் அதிகமாக சிந்திக்கிறார்கள். இதையெல்லாம் உணர வேண்டி நீ சில உண்மைகளை தெரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக நீ யோசிக்க தொடங்கிவிட்டால் அது போதும். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான மிக பெரிய வெற்றி ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று எல்லாம் நீ நினைத்து கலங்கியது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சற்று கவனமாக கவனித்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருவது எல்லாமும் என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த இன்னல்கள் போதும். இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனைகள் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத சோதனைகளையும் உன்னிடத்திலிருந்து நிறுத்தி இனி உனக்கான உண்மைகளும் உனக்கான சந்தோஷங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மன உறுதியோடு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் என்னால் எதையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் நினைத்தால் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி வருவது அத்தனையும் உனக்கானதாக மாறும். ஒவ்வொரு சோதனைக்கு பிறகும் ஒரு நல்ல வாழ்க்கையும், ஒவ்வொரு வேதனைக்கு பிறகும் ஒரு போராட்டத்திற்கான சந்தோஷமான வாய்ப்புகளும் ஒளிந்து கிடக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. அவசரப்படாதே. தெய்வம் உனக்கு நிச்சயமாக நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதையும் தனியாக எதிர்க்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தெரியும் உன்னுடைய பலத்தின் பலம் என்னவென்று. அப்பொழுதுதான் தெரியும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்று. தன்னை அள வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்கும் உறவாக எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருந்து உனக்கு நல்லதை நடத்த நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா இன்னல்களிலும் இடர்களிலும் உன்னை மீட்டெடுக்க நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு வெற்றியின் உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய உடல் நோயற்று இருப்பது முதலாவது இன்பம். உன்னுடைய மனது கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். இந்த இன்பம் ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உறுதியாக பெற்றுவிட்டதாக நிச்சயமாக உணர முடியும்.
இதுபோல நாம் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய நிலையில் இருந்தோமானால் அந்த உதவிகளை ஒருபோதும் இல்லை என்று மறுக்கக்கூடாது. அதை முடியாது என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. நமக்கு வேண்டியபடி நமக்கான விஷயங்களை நாம் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை வைப்பவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் கிடையாது. அதற்கு பெயர்தான் துரோகம். நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில துரோகங்கள் தான் தன்னை மாற்றிவிட்டது என்பது உண்மை. இந்த துரோகங்கள் தான் நம்மை இந்த வாழ்க்கையில் இருந்து மாற்றி இருக்கிறது என்பது உண்மை அல்லவா? ஒருவரை நீ நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. அவர்களினுடைய செயல்களை பார்த்துதான் நீ அவர்களை நம்ப வேண்டும். எவ்வளவுதான் பேசினாலும் அவரவர் செயல்களை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். இவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள், இவர்கள் எப்பேற்பட்ட சிந்தனைகளோடு நம்மோடு பழகி இருக்கிறார்கள் என்று. இதையெல்லாம் உணர்ந்திட வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக நீ என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகிற இந்த வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த சந்தோஷங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம், நல்ல மாற்றம் இனி ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை, இந்த வாழ்க்கையை நீ மிகுந்த அதிர்ஷ்டத்தோடு நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. நடந்து முடிந்தது எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த உலகத்தில் அன்பு செலுத்தாத உயிர்கள் இல்லை. ஆனால் அதற்கு கிடைக்கின்ற பதில் என்னவாக இருக்கிறதோ அதை பொறுத்து அதன் மாறுபாடு தெரியும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, மனம் தடுமாறி விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் இனி உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களும் எப்பொழுதுமே நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். உன்னுடைய மனது யோசிப்பது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய மனது என்ன நினைக்கிறது, ஏது நினைக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
எதுவும் சாத்தியமில்லாத இந்த உலகத்தில் ஒரு விஷயம் உனக்கு சாத்தியமாக வேண்டும் என்றால் அதற்கு நீ மனதில் தெளிவு வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் நிம்மதி இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எல்லாவற்றையுமே நாம் தான் இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுக்கிறோம் அல்லவா? ஒரு குழந்தையானது தன்னுடைய பெற்றோர்களிடம் இருந்துதான் நல்ல பண்பினையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொள்கிறார்கள். அப்படியானால் நாம் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டும். நாம் அவர்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் மிகுதியான மன தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நீ எதை உணர்ந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்படாதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பது நீ நிச்சயமாக புரிந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் என்ற ஒன்றை உனக்கு நான் தருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி ஒவ்வொரு முறையும் உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக மனநிறைவோடு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது வரையிலும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இரு. மற்றது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தானாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்றைய பொழுது உனக்கான பொழுது, மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கின்ற பொழுது என்பதனை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.